ம்டைய டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் முதல்கண் வணக்கம் இது எங்களுடைய ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் ஹாட் ஸ்பாட் படத்தை பற்றி சொல்லணுன்னா ஐ ஷுட் ஸ்டார்ட் வித் விக்னேஷ் விக்னேஷ் வந்து ஒரு நாலு வருஷமாக பழக்கம் ஸோ லாக்டவுன் டைமில் ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணியிருந்தோம் ஒரு ஃபுல் லாக்டவுன் டைம் இருக்கிறப்பே முதற்கனவே டூ ஸோ அங்கேருந்து எங்கள் டிராவல்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு அப்போது அவர் வந்து திட்டம் ரெண்டு படம் பண்ணிகிட்டு இருந்தார் ஸோ இன் பிட்வீன் இந்த கதையை அவர் நரேட் பண்ணார் பண்ணுறப்பே இட் வாஸ் லைக் வெரி கன்வின்சிங் ஸோ உடனே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம் ஸோ விர் வெயிட்டிங் ஃபார் இம் டு கம்ப்ளீட் த திட்டம் ரெண்டு ஸோ அதுக்கப்புறம் படம் ஆல்மோஸ்ட் ஒன் இயர் மோதன இயர் இப்போது இட்ஸ் ஷேப்டு வெல் ஸோ படம் ட்ரெய்லர் லாஸ்ட் வீக்லாம் ரிலீஸ் பண்ணோம் அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் ட்ரெய்லர் நல்லா ஒரு ரிசெப்ஷனில் இருக்குது ரெண்டுமே லைக் கிரிட்டிக்ஸும் நிறையா இருக்குது பாசிட்டிவாகவும் நிறைய பேர் பேசுகிறாங்க பட் ஒன்லி ஒன் திங் இஸ் படத்தை எல்லோரும் பாருங்கள் படத்தை பார்த்ததுக்கப்புறம் அதனுடைய ஒப்பீனியனை ஷேர் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பிகாஸ் எல்லோரும் சொல்கிற மாதிரி ப்ளீஸ் டோன்ட் ஜட்ஜ் த புக் வித் இஸ் கவர் அப்படின்ற மாதிரி இருக்குது ஸோ தட்ஸ் இட் அண்ட் பிஸ்னஸாக பார்க்குறப்போ ஆர் ஹேவிங் லைக் வெரி டஃப் டைம் ஒரு பாஸ்ட் ஒரு சிக்ஸ் செவன் மந்த்ஸாகவே வந்து இந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்றது நிறைய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி இருந்துச்சு பிகாஸ் வீ த ஃபர்ஸ்ட் டைம் ஃபார்ஸ் அப்போது என்டர்டைன்மெண்ட் தினேஷ் கண்ணன் ஹீ ஜாயின் ஹேண்ட் வித் அஸ் ஸோ இந்த இடத்துல படம் பிளேஸ் ஆகிருக்கு அப்படின்னா ஹீ த ஹீ பிளேஸ் த மேஜர் ரோல் ஃபார் தட் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் தட் தினேஷ் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் எவ்ரிபடி தேங்க்யூ தேங்க்ஸ் ஃபார் கமிங் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் காலை வணக்கம் ஹாட்ஸ்பாட் அப்படின்னா விக்னேஷ் கிட்ட தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் அவருக்கு திட்டம் ரெண்டுன்னு ஒரு படம் வந்து தயாரிச்சிருந்தோம் எங்கள் நிறுவனத்தில் ஸோ அவர் ரொம்ப ஒரு மாதிரி சென்சிபிளான டேரக்டர் அவர் எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாகவும் ஹேண்டில் பண்ணுவார் ஒரு கண்டெண்ட்டை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறதுல ஸோ ட்ரைலரை பார்த்து யாரும் இந்த படத்தை ஜட்ஜ் வேணாம் இது நீங்கள் நான் ப்ரெஸ் கிட்டேயும் மக்கள்கிட்டேயும் கேட்டுக்கிறது என்னென்னா இந்த படத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு க்ரிட்டிசிசம் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன் அண்டு இதில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் எல்லாருமே ரொம்ப போல்டாக வந்து நடித்து இதை சூப்பராக டெலிவர் பண்ணியிருக்காங்க நான் படம் பார்த்துட்டு தான் நான் வந்து இதில் ஆன் போர்டே வந்தேன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி டு பார்ட் ஆஃப் ஆர்ட் ஸ்பாட் அண்டு தேங்க்ஸ் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி கேஜிபி டாக்கீஸ் பாலா சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்டு செவன் வாரி பிக்சர்ஸ் இவர் சுரேஷ் சாருக்கும் தேங்க்ஸ் அண்டு கோகுல் பினாயா அவர் இது வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் அவர் டிஓபியாக இருந்து ப்ரொடியூசராக ஸ்டெப்பின் ஆகிறாரு ஸோ எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸாக எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு நல்ல கண்டென்ட்டை மக்களுக்கு பண்ணியிருக்கோம்னு நம்புகிறேன் அண்டு நீங்களும் இந்த படத்தை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுவீங்கன்றதை நம்புகிறேன் அண்டு தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி தேங்க்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இந்த டைம் ஸ்பென்ட் பண்ணி இங்கே வந்து எல்லோரும் இங்கே சிறப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லா டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லோரும் ரொம்ப அவங்களோட வேலையை சிறப்பாக பண்ணியிருக்காங்க எல்லாருக்கும் தேங்க் யூ இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மீட் பண்ணும்போது நான் இதை பற்றி இன்னும் நிறையா பேசுகிறேன் தேங்க்யூ ஸோ மச் ப்ளீஸ் சப்போர்ட்டர்ஸ் தேங்க்யூ மீடியா நண்பர்களுக்கு வணக்கம் ஹாட் ஸ்பாட் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க உங்கள் எல்லோரும் மனசுக்குள்ளேயும் நிறைய கேள்விகள் இருக்கும் மார்ச் டுவெண்ட்டி வந்து அந்த கேள்விக்கான ஆன்சர்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறோம் ஒரு நல்ல சோசியல் மேசேஜ் சொல்லியிருக்காரு டேரக்டர் விக்னேஷ் கார்த்திக் இந்த படத்தில் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு விக்னேஷ் அண்ணாவுக்கு தேங்க்ஸ் அந்த படத்தில் நடித்த எல்லாருமே ரொம்பவே போல்டாக நடிச்சிருக்காங்க அண்ட் தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் பால் அண்ணா கோகுல் அண்ணா அண்ட் சிக்ஸ்ஆர் என்டர்டைன்மெண்ட் வந்து இந்த படம் ரிலீஸ்க்காக ரொம்பவே ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் தினேஷ் அண்ணா படம் பாருங்கள் உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் தேங்க்ஸ் தேங்க்ஸ் ர் ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் எல்லோரும் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி இங்கே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸா ஸோ இது என்னோடய ஃபஸ்ட் ஏஜாக ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு விக்னேஷ் கார்த்திக் அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஸோ அண்ட் அவங்களோட டீமுக்கும் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு ஸோ அவர் சூஸ் பண்ண சப்ஜெக்ட்ஸ் எப்போவுமே கரெக்டாக டெலிவர் பண்ணுவார் இந்த இது ரொம்ப போல்டான சப்ஜெக்ட்டும் ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு என்னோட டீமுக்கும் நான் இங்கே வந்து ரொம்ப தேங்க்ஸ் சொல்ல நினச்சிக்கிறேன் ஸோ அண்ட் என்னோட அம்மா அப்பா அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நன்றி தேங்க்ஸ் விக்னேஷ் ஆக்சுவலி எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காக நாங்கள் ஆல்ரெடி யோசிம் ஃபுல்லி ஒன் அண்ட் டூ யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சிருது ஆக்சுவலி அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே உண்மையிலே போல்டு அதிகம் உங்கள் அண்ட் ரொம்ப தேங்க்ஸ் ஆக்சுவலா தேங்க்யூ என்ன பேசுறதுன்னு தெரியல பயமாக இருக்குப்பா தேங்க்யூ ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் வந்திருக்க பேசுவவர்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்தேன் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி அண்ட் செகண்ட் ஐஸ்வர்யா மேம் சொல்லணும் ஏன்னா அவங்க தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க டேரக்டர்ஸ் அவர்கிட்ட ஸோ தேர்ட் டேரக்டர் சார் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார் நம்பி கொடுத்த ஒரு கதாபாத்திரத்தில் நான் கண்டிப்பாக நல்லா பண்ணியிருக்கேன் நம்புகிறேன் படத்தை போய் தேட்டரில் பாருங்கள் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் யூ ஆல் நீட் யூர் சப்போர்ட் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் ஹாட்ஸ்பாட் வந்து எனக்கு அடுத்து திட்டம் ரெண்டுக்கு அடுத்து எனக்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அதுக்கு ரொம்ப நன்றி விக்னேஷ்னா அண்ட் ப்ரொடியூசர் பாலா சார் தேங்க்யூ இதில் ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸ் எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி எல்லாருமே அவங்க ஒர்க்கை வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க ஸோ இந்த படம் வந்து முக்கியமான ஒரு படமாக வந்து அமையும்னு நம்புகிறேன் சோ சொசைட்டிக்கு ஸோ ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு கேள்விகள் இருக்கும் கண்டிப்பாக வந்து அதுக்கான பதிலாக வந்து டுவெண்ட்டி மார்ச் வந்து இருக்கும் நம்புகிறேன் ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட் அண்டு ப்ளெஸிங்ஸ் வேணும் Thank you ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ஹாப்பி மார்னிங் ஸோ ஹாட்ஸ்பாட்டோட ப்ரெஸ் மீட்டில் இருக்கிறது வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் விக்னேஷ் ப்ரோ ஃபார் கன்சிடரிங் மீ ஃபார் திஸ் ரோல் சார் அண்ட் சிக்ஸ் அப் பிக்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இந்த படம் வந்து மார்ச் டுவெண்ட்டி நைன் ரிலீஸ் ஆகுது அண்ட் ஆக்சுவலி நான் கதை வந்து ரெண்டு வாட்டி கேட்டேன் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது எனக்கு வந்து ஐயோ நம்ம போய் மாட்டினோன்னா என்ன ஆகும் அந்த மாதிரி யோசித்தேன் அதுக்கப்புறமா அவரோட திட்டம் ரெண்டு பார்த்தேன் பார்க்கும் தான் ஓகே இவரோட ஸ்டோரி டெல்லிங் ஸ்டைல் இந்த மாதிரி இருக்குது பட் அல்டிமேட்லி எண்ட்ல வந்து ரொம்பவே ஒரு நல்ல தான் வந்து எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஐ ரெக்ஸ்ட் நம்ம எனக்கு இன்னும் ஒரு வாட்டி நரேஷன் பண்றீங்களா அப்படின்னு ரொம்ப ஸ்வீட்டாக ஹீ நரேட்டட் அண்ட் அப்போதான் எனக்கு ஆக்சுவலி என்ன சொல்ல வராருங்கிறதே எனக்கு புரிஞ்சுது ஓகே ஸோ நம்ம அப்படியே வந்து சார் சொன்ன மாதிரி புக்கை வந்து அதோட கவர் வச்சு டச் பண்ணாம நம்ம வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினைச்சேன் அண்ட் என்னோட போர்ஷன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னும் நான் மற்றவங்க போர்ஷன்ஸ் பார்க்கல பட் எனக்கு விக்னேஷ் ப்ரோ மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக இது ஒரு சோஷியலி ரெஸ்பான்சிபிள் ஃபிலிமாக தான் வந்து இருக்கும் ஸோ ட்ரெய்லரை பார்த்து யாரும் ஐயோ அப்படின்னு நினைச்சிட வேண்டாம் கண்டிப்பாக ஐ பிலீவ் இட் இல் பி அ வெரி ரெஸ்பான்சிபிள் ஃபிலிம் ஸோ கண்டிப்பாக பாருங்கள் அண்ட் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க தேங்க்யூ ஹாட்ஸ்பாட் மூவி வந்து எனக்கு ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குமா ப்ரோ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கிரிப்ட் வந்து கொடுத்தாங்க படித்தப்போவே வந்து ரொம்ப இம்ப்ரெஸ்ஸான ஒரு ஸ்கிரிப்டு சரி எப்படா இது வந்து ஷூட் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்து எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஷூட் பண்ணது இன்றைக்கி வந்து ப்ரெஸ் மீட்டில் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படம் ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீடியா உங்கள் கண்ணுக்கு தான் வரும் அது வந்து நீங்கள் ஒரு ஓப்பன் மைண்டோடு பார்த்து அதை வந்து உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூஸ் தான் ஃபஸ்ட்டு ஸோ அதனால் நீங்கள் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும் கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் அப்போ தான் இது வந்து ஒர்க் ஆகும் ட்ரெய்லர் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு க்ரௌட் புல்லிங்க்கு தான் அது இது பண்ணுவாங்க பட் படத்தில் வந்து கண்டென்ட்டு கண்டிப்பாக உங்கள் யாருக்கும் வந்து மூஞ்சி சுழிக்கிற மாதிரி இருக்காது ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து அவர் அந்த கண்ணியத்தை விட்ட மாதிரி எனக்கு தெரில நாலு கதையுமே வந்து நடக்கிறது தான் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் அதை வேறு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் பார்த்து ஆக்ட்ரஸுக்கெல்லாம் வந்து அது ஸ்கிரிப்ட் மூலயமா காட்டி படமாக எடுத்திருக்காரு அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதே இன்டென்ஷனில் நீங்களும் எடுத்துக்கணும்னு வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன் ப்ரெஸ் அண்ட் மீடியா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த படம் வந்து அதோட ஃபுல்லஸ்ட்டை அச்சீவ் பண்ணும் ஸோ ப்ளீஸ் தேங்க் யூ ஒரு வாட்டி பார்த்துருங்க பார்த்துட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து ஓகே தான்ப்பா ம் ஏற்றுக்கிறோம் ஓகே தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ விக்னேஷ் ப்ரோ விக்னேஷ் ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்துக்கு தேங்க்யூ ப்ரொடியூசர் என்னை மாற்றாமல் இருந்ததுக்கு தேங்க்யூ கலை அண்ணா சொல்லிருந்தது சொல்லியிருந்தேன் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்து மகிழ்ச்சி மீட் பண்ணதில் சோஃபியா மேம் நல்லா நடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க அம்மும் வந்து பார்த்துருக்கேன் நம்ம சூப்பராக நடிப்பாங்க அப்படி ப்ரோ சுபாஷ் ப்ரோ திட்டமிரண்டிலே வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க இதில் வந்து பார்த்து வியக்க போறீங்கன்னு நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் ஐயா ஐயா எல்லாருக்கும் தேங்க்யூ எல்லாருக்கும் தேங்க்யூ தேங்க் யூ வந்திருக்கு எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப தேங்க்ஸ் வந்ததுக்கு சந்தோஷம் ஒரு மயான அமைதி இருக்குது அது ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் இருந்தது ஏன்னா நான் என் போர்ஷன் மட்டும்தான் நடித்தேன் மற்றது என்னன்னு தெரியாது ட்ரெய்லர் விக்னேஷ் ப்ரோ காமிச்சோடனே எனக்கு நிறைய பேர் ரிலீஸ் ஆனவுடனே நிறைய பேர் இண்டஸ்ட்ரிலேந்தே ஃபோன் பண்ணி கொஞ்சமாக அது அறிவு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்க என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு கேட்டாங்க அவர் கைத்தட்டுறாரு பயங்கரமான ப்ரெஸ்மேஜ் கேள்வி கேட்பா நினைக்கிறேன் பட் ஓகே ஒரு ஒரு டேரக்டரோட ஸ்டோரி டெல்லிங் வந்து ஒரு ஒரு விதமாக இருக்கும் எனக்கு என் கதை சொல்லும்போது அதில் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருந்தது எனக்கு அது ரொம்ப பர்சனலாக கனெக்டும் ஆச்சு தான் நான் அந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணேன் அதை நான் நிறைய ரிவீல் பண்ண முடியாது கண்டிப்பாக படம் பார்த்தோன்னே உங்களுக்கு அது புரியும் மற்ற கதைங்க நான் கேட்கல பட் ஆனால் விக்னேஷ் ப்ரோ வந்து யோஷ் எம்ஃபுல்லின்னு ஒரு ஷார்ட் ஃபிலம் பண்ணார் அதை நீங்கள் பார்த்துருந்திங்கன்னா அவரோட ஸ்டைல் என்னன்னு புரியும் அதை ஆரம்பிக்கும் போது எல்லாருமே இதை விட ரொம்ப பேடாக திட்டம் தான் பார்த்துருப்பாங்க பட் அது முடியும் போது எல்லாருக்குமே ஒரு சின்னதாக ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் சின்னதாக ஒரு குற்றம் வச்சு அது வந்து அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை க்ரியேட் பண்ணியிருக்கோம் அந்த ஷார்ட் ஃபிலிம் அது பெரிய இட்டும் ஆச்சு ஒன் அண்ட் டூ ஸோ அதே மாதிரி தான் இந்த படம் அவரோட எப்படி சொல்கிறது போகிற பாதை தவறாத போய் சேர்ற இடம் கோயிலாக இருக்கிற மாதிரி இவர் ப்ரெசென்ட் பண்ணுற விதம் வந்து மேபி கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபீல் இருக்கலாம் பட் ஆனால் அது உள் முழுமையாக ஆனால் எப்போமே எவ்வரி காயினாய்ஸ் டூ சைட்ஸ்னு வாங்க காயினாஸ் டூ சைட்ஸ் மாதிரி இந்த சைடு இருக்க ஒரு என்ன சொல்கிறான்றது மட்டும் நம்ம பார்த்து புரிஞ்சிக்காமல் அந்த சைடு என்ன நடக்குது அந்த கான்வர்சேஷன் ஃபுல்லாக என்ன அந்த கதை எதை சொல்ல வர சொல்லிட்டு நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக எனக்கு அவர் மேலே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை பெரிய நம்பிக்கையாக இருக்குது தப்பான படமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது கண்டிப்பாக பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மற்ற போர்ஷன்ஸில் நடிச்ச எல்லோருமே சூப்பராக ஆச்சுன்னாங்க அல்லாம ஆதித்யானா நீ என்னை சொன்னது நான் சொல்ல நைன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் ஆதித்யா வந்து எந்த கதையுமே ஓகே பண்ணல எனக்கு தெரிஞ்சே நிறைய பேர் அவனுக்கு நிறைய கதை சொல்லி என்னப்பா சார் ஒரு சூஸே பண்ண மாட்டான் ஸோ ஆதித்யா ஒரு ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது அது கண்டிப்பாக தப்பாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன் அதுக்கப்புறம் எல்லாருமே அம்மு அப்புறம் சோஃபியா அப்புறம் வராத சாண்டி ஜனனி எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்துக்காங்க ட்ரெய்லர் பார்த்தா நான் சொன்னேன் நான் இன்னும் இப்போ எந்த பொர்ஷன்ஸ் பண்ணுவாங்களே இவன் தான் ஆக்சுவலாக படம் பார்த்துட்டான் நான் அமைதியாக போய் உட்காந்துட்டான் ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சின்ன டேக்அவே இருக்கும் இந்த படத்துலேருந்து ஒரு அதுக்காக பயங்கரமான மெசேஜ் சொல்லியிருக்கோம் ஒரு கருத்து சொல்லியிருக்கோம் அப்படி இல்லை என்னோடய சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பாக அதை பார்க்கும்போது சின்னதாக ஒரு என்ன ஆமால இப்படியும் இருக்குல்ல இந்த மாதிரி இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப நடந்துக்கூடாது அந்த மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும் ஒர்க் பண்ண கேமராமேன் எடிட்டர் மியூசிக் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே நன்றி தினேஷ் எல்லாருக்கும் பாலா சார் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக படத்தை பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா படமும் உட வெற்றி வந்து இங்கே ப்ரெசன்ட் தான் ஆரம்பிக்கும் பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் ஹாட்ஸ்பாட் ரொம்ப பர்சனலி ஆன ஃபிலிம் ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க சுரேஷ் அண்ணா அண்ட் பாலா என் மேலே ஒரு முழு ட்ரஸ்ட்னால் மட்டுமே இதை அவங்க ப்ரொடியூஸ் பண்ணாங்க ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஒர்க் பண்ணியிருக்கிற ஆக்டர்ஸ் நிறைய பேர் கலையரசன் சாண்டி மாஸ்டர் ஆதித்யா பாஸ்கர் சுபாஷ் கௌரி கிஷன் அமு அபிராமி ஜனனி சோஃபியா இன்னும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க எல்லாருமே கதையை நம்பி என்ன நம்பி இந்த படத்தில் வந்தாங்க அண்ட் பயங்கர ஃப்ரெண்ட்லியாக பயங்கர ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அண்ட் டெக்னீஷியன்ஸ் மியூசிக் டைரக்டர் எடிட்டர் முத்தையன் வான் சதீஷ் ரகுநாதன் கேமராமேன் கோகுல்பனா எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் ஹாட்ஸ்பாட் நீங்கள் ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்க எப்படி சொல்கிறது நான் இதுக்கு முன்னாடி என்னோட அந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் யார் ஷெய்ம்ஃபுல்லி ஒன் டூ அது என்ன இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சோ கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு இம்பாக்டை தான் இந்த படம் க்ரியேட் பண்ணுன்னு நம்புகிறேன் மனசாட்சிக்கு விரோதமாக ஒரு தப்பான விஷயத்த எப்போவுமே சொல்லக்கூடாது எத்திக்கலி இல்லை பொலிட்டிக்கலி இன்கரெக்டாக இருக்கிற விஷயங்களை கண்டிப்பாக சொல்லிடவே கூடாதுன்னு அப்படின்றத ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன் அண்ட் இந்த படத்துலேயும் அதே மாதிரி தான் எத்திக்கலி பொலிட்டிக்கலி இன்கரெக்டாக எதையுமே சொல்லலை அண்ட் படம் ட்ரெய்லர் உங்களுக்கு தான் பாலா சொன்ன மாதிரி டோன்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர் அப்படின்ற மாதிரி தான் ஸோ நீங்கள் படத்தை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஸோ அதான் ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக தான் பண்ணியிருக்கோம் அண்ட் யா ஸோ தேங்க்யூ டெரெக்ஷன் டீம் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி எல்லா ஏன்னா இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு பட் எப்போ ஒர்க் அப்படின்னாலுமே முதல்ல வந்து என்னை தாண்டி அவங்க தான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ டெரெக்ஷன் டீம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி நிறைய பேர் இருக்காங்கன்றதுனால பேர் சொல்ல மிஸ் பண்ணிடக்கூடாது ஒருத்தர் மிஸ் பண்ணாத போயிடும்ன்றதுனால அண்ட் வேலு பிஆர் ரொம்ப நல்லா ஒர்க் இருக்காரு இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுலேருந்து நிறைய விஷயங்கள் அவருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ ஏ என்ன உனக்கு மட்டும் இது ஓகே ஓகே அண்ட் தினேஷ் கண்ணன் திட்டம் விரண்டு என்னோடய ப்ரொடியூசர் இந்த படம் பாலா அண்ட் சுரேஷ் நான் ரெண்டு பேருமே புது ப்ரொடியூசர்ஸ் அப்படின்றதுனால அதை கொண்டு சேர்க்கறதுல சில சிரமங்கள் இருந்தது ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தினேஷ் உள்ள வந்து அதை ரொம்ப எங்களுக்கு எப்படி சொல்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து கரெக்டாக அதை ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காரு ஸோ தேங்க்யூ அகைன் கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷோ போடுவோம் ஸோ அப்போது நீங்கள் பாருங்கள் பார்த்து உங்களோட கருத்தை சொல்லுங்கள் தேங்க் யூ தேங்க் யூ சோ மச் ட்ரைலரில் ஒன்று காமிச்சிருக்கீங்க படம் பார்த்தா தான் ஃபுல்லாக புரியும் பட் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த டயலாக் வச்சுருக்கீங்க அதாவது பிறங்குங்க வந்து ரிலேஷன்ஷிப் ம் ஸோ நாமளும் அப்படிதான் அதுலேருந்து தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி கனெக்ட் ஆகுது ஸோ அப்போ நாமளும் நம்ம வச்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது ஓகே அப்படி நீங்கள் அதை எடுத்துக்கிறீங்க

போதும் டேடி நான் செக்ஸியா இருக்கேன் அவங்களுடைய வாயிலேருந்து அந்த வார்த்தை வர்றது எவ்வளவு பெரிய வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு தெரியும் ஆமா இதை நான் இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ண விரும்புகிறேன் இந்த குழந்தைய வச்சு அந்த குழந்தைக்கு வந்து நாங்க ஷூட் பண்ணும்போது எட்டு வயசோ ஒன்பது வயசோ அப்படின்னு நினைக்கிறேன் ரஷ்லாம் எங்க கிட்ட இருக்கு புல் ப்ரூஃபும் இருக்கு குழந்தைய வச்சு ஷூட் பண்ணது எதுவுமே நாங்கள் தப்பா ஷூட் பண்ணல ஒரிஜினல் ரஷ்ல அந்த பொண்ணு வந்து அப்பான அழகா இருக்கணும் அப்படி தான் அதே மாதிரி ஆனால் மேட்டர் பண்றதான் என்னன்னா அப்படின்னு கேட்டதுல ஒரிஜினல் ரஷ்ல ஆனா தமிழ் சினிமா நான் என்னன்னா அப்படி தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணது எல்லாமே இந்த படத்துல பிரகிருத்தின்னு ஒரு அஸ்டன் டெரெக்டர் ஒர்க் பண்ணாங்க அவங்க தான் அந்த குழந்தைக்கு டப் பண்ணிருக்காங்க அவங்களுக்கு பிரகருதிக்கு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க டப் பண்ணும்போது சோ அந்த குழந்தை வாய்ஸ் குழந்த மாதிரி அவங்க தான் டப் பண்ணிருக்காங்க சோ அதுக்கு விஷுவல் ப்ரூஃப் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு ரஷ்ஷம் இருக்கு ஸோ நீங்க காட்டணும் அப்படின்னா ப்ரஸுக்கு காட்டுறதுக்கும் ரெடியா இருக்கும் உங்க சைடுல இருந்து பொழுது இங்க வந்து ஒருவேளை செக்ஸ் எஜுகேஷன் சரியா இல்ல இவங்களுக்கு அந்த குழந்தை கதை எல்லாமே வந்துருச்சு சோ எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சாச்சு சோ ஒருவேளை இதனால இந்த படத்தை காட்ட வந்திருக்கீங்களா எப்படி எப்படி பொதுமக்களுக்கு பொதுவாவே ஒரு செக்ஸ் எஜுகேஷன் கிடையாது சோ பாலியல் பலாத்காரம் நிறைய வந்துருச்சு அதுக்கு சட்டம் கிட்ட எக்கச்சக்கம் வந்துருச்சு சோ அது அதுக்காக இந்த படம் எடுக்கப்பட அந்த குழந்தை கதையை கேட்கறீங்களா இல்ல குழந்தை கதை அது ஒரு பார்ட் ஆஃப் த கதை அப்படின்னு சொல்லலாம் ஆனா நம்ம சொசைட்டில நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் அதை பெருசாக இது வரைக்கும் யாருமே டிஸ்கஸ் பண்ணல ஆனால் கண்டிப்பா நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும் ஆமா இல்ல இதை பத்தினா நீங்க யோசிச்சிருக்கலாம் உங்களுக்கு கோவம் இருந்திருக்கலாம் இல்லைன்னா உங்களுக்கு தெரியாமலே நீங்க அதை பாத்துட்டு இருக்கலாம் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம் அந்த மாதிரி தான் அந்த கதை டிஸ்கஸ் பண்ணிடு அந்த கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான கதை கலையரசன் நடிச்சிருக்கிற அந்த அந்த குழந்தைய பத்தின கதை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சென்சார்ல படத்தை பார்த்துட்டு பயங்கரமா அந்த கதையை அப்ரிஷியேட் பண்ணாங்க ஒரு அஞ்சு பேர் பார்த்தாங்க என்கிட்ட சொன்னவர் வந்து அஞ்சு போர்ட் மெம்பர்ஸுமே இந்த கதை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு சொசைட்டிக்கு இப்போ இது ரொம்ப தேவையான படம் அதுக்கு நான் உங்களை அப்ரிஷியேட் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க ஸோ நீங்க பாருங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் இதுல ஸ்டோரி சொன்ன யார் ஃபர்ஸ்ட் பயந்தாங்க சொல்லுங்க சார் ஆமா சார் கரெக்டு சார் இல்ல சார் விட்டுடணும் எப்படி சார் சொல்ல முடியும் நீங்க நீங்க பாதி தான் பாத்துக்கிங்க அதனால உங்களுக்கு ஒரு பகுதி தெரியுது ம் ம் ஆமா ஆமா ஏன் பொண்ணுக்கு மட்டும் பையன் தாலி கட்டணும்ன்றது அவரோட கேள்வி ம் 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 அது சார் ட்ரைலர்ல நான் ஒரு பகுதி காமிச்சிருக்கேன் அப்போ நான் புல் படத்தையே ட்ரெய்லர்ல காமிச்சுதான் படத்துல என்ன சார் பாக்குறது இல்ல சார் கண்டென்ட் ரிவியல் ஆயிரும் இல்ல இப்ப நான் எல்லாத்தையுமே ட்ரெய்லர்ல காமிச்சுட்டேன் இப்போ உங்களுக்கு இந்த கேள்வி இருக்குல்ல இந்த கேள்விக்கு பதில் தான் படம் அது நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா புரியும் இல்ல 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 ஒரு நிமிஷம் சார் ஆமா சார் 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 அது நீங்க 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 படம் பாத்தீங்கன்னா அந்த கதை கதை ரொம்ப ரொம்ப முக்கியமான உங்களுக்கு புரியும் இப்ப ஒரு விஷயம் சொல்ல இங்க பாருங்க இல்ல சென்சார் சார் சார் இல்ல இது இல்ல சார் கரெக்ட் தான் சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் தானே சார் இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ண ஆட்கள் தானே சார் வந்திருக்காங்க சார் நீங்க படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் இல்ல சார் அதான் சார் இது பிரைவேட் ஸ்கிரீனிங் சார் இப்போ நாங்க தானே சார் இன்வைட் பண்ணிருக்கோம் இல்ல இது இல்ல சார் நாங்க இன்வைட் பண்ணி ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு போடும்போது எப்படி சார் அது பப்ளிக் ஸ்கிரீனிங் ஆகும் சார் நம்ம யூடியூப்ல தான் சார் இல்ல யூடியூப்ல சரி ஓகே சார் நீங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க சார் பொண்ணு வந்து மாப்பிள்ளைக்கு வந்து தாலி கட்டுறாங்க சார் சரிங்களா இது தமிழோட கலாச்சாரத்துக்கு எதிரானது சரிங்களா அதை வந்து நீங்க எப்படி சார் வந்து ரிவீல் பண்ணலாம் சார் அதான் சார் இப்போ ஒரு கட்டம் வரைக்கும் வந்து கல்யாணம் ஆன ஐ ஹஸ்பண்ட் செத்துட்டா அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் தான் போடணும் அப்படின்றது நம்ம கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட் அப்புறம் அது மாறுச்சு இல்லை இப்போ புருஷன் செத்துட்டா பொண்டாட்டி வந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்றது கலாச்சாரமா இருந்தது ஒரு பாயிண்ட்ல அது மாறுச்சு அப்போ ஏன் பொண்ணுங்க பொண்ணுங்க மட்டும் தான் தாலி கட்டிக்கணும் அப்படின்றது ஏன் அப்படின்றது வந்து தமிழோட கலாச்சாரத்தை மாத்த போறீங்களா ஏன்னா இப்பவே வந்து இருங்க இப்பவே வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுத்ததுனாலே வந்து அவங்க என்ன சொல்றாங்க இன்னும் பர்சன்டேஜ் வேணும் கேக்குறாங்க இப்ப தாலின்னு ஒரு விஷயம் வருது அதனாலதான் வந்து பெண்கள் வந்து குடும்ப பெண்கள் சொல்றேன் குடும்ப பெண்கள் அவங்க வந்து இருங்க சார் ஓகே நீங்க சொல்ற ஈக்வாலிட்டி எல்லாமே கரெக்டா சரிதான் சார் இப்ப குடும்ப பெண்கள் வந்து அவங்களோட அவங்களோட ஒரு பிராண்ட் என்னன்னா ஃபேமிலி ஃபேமிலி உமன் அப்படிதான் சொல்லுவாங்க இப்போ நீங்க வந்து தாலையே நீங்க வந்து ஒரு தமிழோட கலாச்சாரத்தையே மாத்த போறீங்க மாத்துறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றீங்க அது நீங்க யூடியூப்ல போறீங்க ஆனா அதுவும் சோஷியல் மீடியா தானே சார் அது எப்படி சார் நீங்க மக்களுக்கு எத்தனையோ சேர போறீங்க அதுதான் சார் அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும் இப்போ தாலி காரியல சார் நீங்க படம் பார்த்தீங்க படம் பார்த்தீங்க அப்ப நீ அந்த சீன காமியா இருந்திருக்கலாம் சார்

அப்போ எப்போ ஒரு குழந்தை கைக்கு ஃபோன் போதோ ஒரு பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட ஃபோன் போதோ அப்பவே அவங்க தேவர் ப்ரோன் டு एवरीथिंग இல்ல அவங்க ஃபோன் எடுத்தாலே பான் フィルム கூட பார்க்க முடியும் சார் அப்போ நீங்க இதை மட்டும் அவங்க பாத்துக்கிட்ட போவாங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும் சார் அப்போ ஓப்பனாவே வந்து மேட்ரு பண்ணலாமா மேட்ரு பண்றியா சரிங்களா அப்புறம் வந்து எடுத்த உடனே வல்கர் வார்த்தை சரிங்களா அவ்வளவு அசிங்கமான வார்த்தை அதுல சென்சார் வந்து நீங்க கண்டிப்பா ஏ வாங்கிட்டீங்க சரிங்களா அதனால உங்களுக்கு ஓகே தான் ஆனா வந்து இப்போ வந்து நிறைய படங்கள் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸா வந்தா தான் ஹிட் ஆகுது சரிங்களா இப்போ உங்களுக்கு ஏன் வாங்கிட்டு போயிருக்கு ஏஜிஎஸ் ஸ்கூலில் நாலு தான் வர முடியும் எப்படி சார் உங்கள் ஃபேமிலி அடிச்சுட்டு வந்து வருவாங்க சார் அதான் இதில் க்ளியராக போட்டிருக்கேன் நே ஏசென்ட் ஏ ஏ அ அடல்ஸ் ஒன்லி ஃபிலிம் ஃபார் ஃபேமிலி ஆடியன்ஸ் அண்ட் யூத் தான் போட்டிருக்கோம் அது என்ன மீன் பண்ணுறோம் அப்படின்னா குழந்தைங்க இந்த படத்தை பார்க்கக்கூடாது இது குழந்தைங்களுக்கான படம் கிடையாது ஆனால் குழந்தைங்கள பெற்ற அப்பா அம்மாக்கள் இருக்காங்கல்ல அவங்க எல்லாரும் கண்டிப்பாக பார்க்கணும் தான் இதை மீன் பண்ணி அவங்களும் ஒரு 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 புருஷன் முன்னாடி ஃபேமிலி தானே குழந்தையோட வந்தாதான்னு அர்த்தம் கிடையாது ஒரு நாற்பத்தஞ்சு இருக்கிற ஒரு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பண்ணி தான் தான் ஏ சொல்லுங்கள் சொல்லுங்க ஆ அப்படி நான் சொல்லல அதுதான் அது வேற இது வேற இதில் டிஸ்கஸ் தான் பண்றோம் அதான் அகைன் நான் ஃபுல்லாக சொல்ல முடியாது அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அதுதான் புரியுது ஆயிடுச்சு சார் நீங்கள் கட்டியிருக்கேன் சார் ஆ அவங்களும் கட்டியிருக்காங்க சார் அதான் சார் இது ட்ரெய்லர் சார் ட்ரெய்லரில் ஃபுல்லாக காட்ட முடியாது சார் காட்டுறது என்ன ஆகிடப்போகுது இல்லை சார் என்ன காட்டணும் காட்டக்கூடாதுன்றது நாங்க டிசைட் பண்றது தானே சார் ட்ரெய்லரில் ஃபுல் படத்தை காமிச்சிட்டேன் அப்படின்னா படத்துல என்ன சார் இருக்கும் இல்ல சார் அது புரியுது நீங்க படம் பார்த்தீங்கன்னா புரியும் தேங்க்யூ அகைன் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்க இல்லை சார் உங்க கேள்விகள் புரியுது சார் ஆனால் அதுக்கு பதில் படம் தான் சார் நான் பதில் சொல்றதை விட படம் நீங்க படம் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது புரியும் ஸோ என்ன சொல்றதுன்னு தெரியல தேங்க்யூ கலையரசன் சார் தேங்க்யூ கலையரசன் உங்களுக்கு தான் நீங்க சொன்னீங்க என் போர்ஷன் தான் பார்த்தேன்ட்டு ஏன்னா இப்போ வந்து ஒரு ஒரு நல்ல வளர்ந்து வர ஆக்டர் நீங்கள் இப்போ வந்து இது மாதிரி ஒரு கன்டென்ட்டு வந்து டேரக்ட் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க சொன்ன உடனே சில பேர் வந்து ஈ ஈ சொன்னாங்க ஃபஸ்ட்டு நான் வந்து கதை கேட்டேன் எனக்கு பிடிக்கல அதுக்கப்புறம் ரெண்டாவது சொல்ல சொல்லி ஓகே பண்ணனு சொன்னாங்க இப்போ நீங்கள் வந்து உங்கள் சப்ஜெக்ட் தான் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க இப்போ வந்து கலையரசனுக்கு ஒரு பேர் இருக்குது சரிங்களா இது மாதிரி சப்ஜெக்டில் வந்து கலையரசன் உள்ளே வரும்போது அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து உங்களை வந்து இது ஸ்டோரியிலே தான் வந்து வந்து கூப்பிடுறாங்களே தவிர அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மேலே ஏற முடியுமா கரெக்ட்டா நீங்க சொல்றது ஆனா என்னன்னா இப்ப நம்ம ஒரு படம் கதை கேட்குறோம் வந்து கதையை கேட்டோம் நம்ம நடித்து முடிச்சோம் நம்ம கேட்ட கதை தான் வருதுன்றது நமக்கு தெரியாது நீங்க வந்து ஒரு பயங்கரமான ரொம்ப ஜெனுவனான ஒரு கதையை கேட்டு ஒரு ஷார்ட்ல ஒருத்தரை தப்பா காமிச்சு அவங்க போலாம் அதில் எனக்கு உடன்பாடு இல்லாம இருக்கலாம் அதுக்காக நீ படத்தை நான் நிறுத்த முடியுமா பல கோடிகள் இன்வால் விஷயம் நான் இந்த என்கிட்ட சொல்லும்போது என் கதை கரெக்டாக இருந்தது எந்தில் வந்து எனக்கு ஆக்சுவலா கனெக்டும் ஆச்சு அந்த கதை எனக்கு கரெக்டாக இருக்கும்னு தோணுச்சு அது நானும் அந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கும் அந்த யோசனை வந்திருக்கேன் என்ன இந்த மாதிரி ஆமா இதில் கரெக்டாக இது சொல்கிற கரெக்டாக யோசிச்சிருக்காங்க அதெல்லாம் அது மாதிரி என்ன ரிவ்யூஸ் வச்சும் ஒரு கதை சொல்லியிருந்தார் அதுவும் பயங்கர சென்சிபிளாக இருந்தது அதுதான் புக்காந்து இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஜுக்கு வந்து படத்தை எனக்கு போட்டு காட்டு ஒரு ஒரு ஷாட் எனக்கு காட்டு ஒரு ஷாட் சொல்லி ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுற பண்ண முடியாத நிலமையில நம்ம கிடையாது நான் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு போயிட்டு எல்லாமே என்னை நம்பி இருக்கிற மாதிரி இருந்தால் நான் இப்போயுமே ஐம் வெரி சோஷியலி ரெஸ்பான்சிபிள் நம்ம நூறு பேரை கரெக்டாக காட்டுற மூலியும் யாருமே தப்பாக காமிச்சிட யாருமே ஒரு படத்தை பாட்டு காயப்படக்கூடாதுன்றது நான் ரொம்ப ரொம்ப கவனமாக தான் இருக்கேன் ஸோ அந்த மாதிரி இந்த படம் எனக்கு மற்ற போர்ஷன்ஸ் உண்மையாக நான் பார்க்கல பட் ஆனால் விக்னேஷ் கார்த்திகோட ஸ்டோரி டெய்லிங் ஸ்டைல் எனக்கு தெரியும் அவர் என்கிட்ட சொன்ன கதை இருக்கும் என் கதையில் இருந்த ஜெனூனிட்டி எனக்கு தெரியும் அதனால் அதே மாதிரி மற்ற விஷயங்களோட ட்ரீட்மெண்ட் மேபி அவர் ஆரம்பிக்கிறது இப்படி இருக்கலாமே தவிர பட் கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு மெசேஜ் சொல்ல மாட்டார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு சார் உங்கள் சீனில் தான் சார் அந்த குழந்தை வந்து பேசுகிறாங்க ஆனால் டை ஃபஸ்ட்டு வந்து உங்க டேக் எடுக்கும்போது வேற டைலாகுக்கு அதுக்கப்புறம் அந்த டைலாக் உங்கள் வந்து சொன்னாருங்களா இது மாதிரி இந்தமாதிரி தான் டைலாக் வரப்போது நான் அப்பயுமே சொன்னோம் நம்ம குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறோம் நம்ம இது வந்து தப்பு தான் காட்டு போகிறோம் பட் குழந்தைய வச்சு ஷூட் பண்ணுறது எப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப க்ளியராக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார் ஏன்னா அதனால தான் அந்த ஸ்பாட்ல வந்து நம்ம அந்த குழந்தையுமே இப்போ படம் பார்க்கறதுக்கு நமக்கு அல் கிடையாது அதனால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அந்த வந்து அந்த குழந்தைய வச்சு நம்ம ஷூட் பண்ணும்போது வேற வேற டயலாக்ஸ் கொடுத்து தான் ஷூட் பண்ணும் அது ரொம்ப காஞ்சியசா ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதுவே நம்ம படத்தில் பண்ணுறது தப்புன்றது தான் நம்ம சொல்ல வருது அதுக்கு வந்து ரொம்ப ப்ராப்பராக தான் பண்ணார் ஸோ அது வந்து எனக்கு அங்கேயே எக்ஸ்பிளைன் பண்ணாரு அதை அக்சப்ட் தான் நடிச்சேன்